Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த பாக்ஸை வச்சு வீட்டுக்கு தேவையான பொருட்களை எப்படி மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் இல்லாட்டி பிரியாணி வாங்கின பாக்ஸ் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். இதை நான் இப்போ வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி நெயில் பாலிஷ்லாம் வந்து வச்சுருப்போம் இல்லையா, இதெல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸாக வந்து நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது வந்து இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸு இல்லை பிரியாணி பாக்ஸ், நம்மக்கிட்ட ஏதாவது பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கூட அழகாக வந்து அடுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ பார்க்க ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து வசதியாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நெயில் பாலிஷ் எல்லாத்தையுமே வந்து அடுக்கி வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளெல்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட ஹேர் கிளிப்பு அதெல்லாம் வந்து தனித்தனியாக நம்ம போட்டு வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து குட்டியாக உள்ளுக்குள்ளே ரெண்டு பேப்பர் கப்பு வந்து நான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதுக்குள்ளே வேறு ஏதாவது பாக்ஸ் வைக்கிறதா இருந்தால் கூட ஓகே. பேப்பர் கப்பு என்கிட்ட இருந்துச்சு, அதனால் வந்து பேப்பர் கப் வச்சுருக்கேன். இதுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கிளிப்பெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஹேர் கிளிப் வந்து தனித்தனியாக போட்டு வச்சுருக்கேன். இப்படி போட்டு வைக்கிறப்போ நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த பாக்ஸ்க்குள்ளே ரெண்டே ரெண்டு கப் தான் வைக்க முடிஞ்சுது, அதனால் ரெண்டு கப் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு பாக்ஸ் வச்சுட்டோம்னாலே போதும். அதுக்குள்ளே நமக்கு தேவையான எல்லா திங்ஸையுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஆயில் கேன்லாம் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஆயில் பாட்டிலு can இதெல்லாம் வந்து நம்ம தனியாக ஒரு பேப்பர்லாம் விரித்து வைக்கிறத விட இந்த மாதிரி பாக்ஸ்குள்ளே வச்சு வைக்கிறது ரொம்பவே சேஃபு. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நகட்டணும் அப்படின்னா கூட நகட்டிட்டு ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயில் பாட்டிலேருந்து எண்ணெய் வந்து நம்ம லைட்டாக வந்து லீக் ஆகுற மாதிரி இருக்குது, இல்லை லைட்டாக வந்து வடிகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூட அது வந்து இந்த பாக்ஸ்க்குள்ளே தான் வந்து வடியும். அதனால் நம்ம பாக்ஸை வந்து க்ளீன் பண்ணுறதும் ஈஸி. நம்ம அந்த இடத்தையும் வந்து அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. அந்த மாதிரி பாக்ஸ்க்குள்ளே வைக்கிறப்போ ரொம்ப நீட்டாக க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் வந்து இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம கிச்சனில் செல்ஃபில் ஒரு ரேக் மாதிரி வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து வரிசையாக வந்து இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருப்போம் இல்லையா, ஒன்று பின்ன ஒன்று அடுக்கி வச்சுருக்கப்போ நமக்கு வந்து எந்த பாக்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு ரேக் மாதிரி வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு பின்னாடி வைக்கக்கூடிய திங்ஸை இந்த பாக்ஸ் மேலே வந்து வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டே ரெண்டு பாக்ஸ் தான் வச்சு காட்டியிருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட ஸ்வீட் பாக்ஸ் வந்து இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு அப்படின்னா வரிசையாக நீங்கள் அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே நிறைய பாக்ஸ் வந்து அடுக்கிக்கலாம். அதாவது ஒரு பாக்ஸ் மேலே ரெண்டே ரெண்டு பாக்ஸ் வந்து அடுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒன்று பின்ன ஒன்று பாக்ஸ் வந்து வச்சுட்டு நம்ம வந்து தேடிட்டு இருப்போம் இல்லையா? இந்த மாதிரி நம்ம அடுக்கி வைக்கிறப்போ அந்த பாக்ஸை எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஸ்பூனெல்லாம் நிறையா வச்சுருப்போம் இல்லையா? அந்த ஸ்பூன்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு ஸ்பூன் ஸ்டாண்டெல்லாம் வந்து ஆன்லைனில் கிடைக்கிது, இல்லை கடைகளெல்லாம் வந்து கிடைக்கிது. அந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி பாக்ஸ்லேயே வந்து நம்ம போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நம்மளோட கிச்சனில் அடிக்கடி யூஸ் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி பாக்ஸை வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்குள்ளே ஸ்பூனெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு வசதியாக இருக்கும். இதுக்கு அடியில் வந்து நீங்கள் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா ஈரமாக நீங்கள் வந்து ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னாலும் அந்த ஈரம் எல்லாமே வடிஞ்சு கிடைக்கும் நமக்கு. பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு பாக்ஸ் இல்லை ரெண்டு பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஃபோர்க்கு தனியாக ஸ்பூன் தனியாக கூட ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த மாதிரி நான் ஸ்வீட் பாக்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாக்ஸை வந்து நம்ம பீரோவில் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். பீரோவில் நம்ம குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் வந்து வைப்போம் இல்லையா? குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்ம எப்படி வச்சோம் அப்படின்னாலும் நம்ம எடுக்கிறப்போ கலைஞ்சு போயிடும். அதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நீட்டாக நமக்கு கலையாமலும் இருக்கும். நான் வந்து குழந்தையோட இன்னர்வேர் தான் வந்து வச்சு காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து குழந்தைங்களோட ட்ரெஸ் வைக்கிறதா இருந்தால் கூட உங்களுக்கு பார்க்க நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து இன்னர்வேரை அந்த ஷேப்க்கு வந்து மடிச்சுட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். இது இடத்தையும் வந்து அடைக்காமல் ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து என்கிட்ட இருந்ததை இந்த மாதிரி அழகாக நீட்டாக மடித்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் இதை நம்ம வந்து பீரோவில் எடுத்து வச்சிடலாம். பீரோவில் இது வந்து ரொம்ப இடத்தையும் அடைக்காமல் இருக்கும். நம்ம சின்ன இடத்துக்குள்ளே வந்துட்டு இது இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பீரோவில் பார்த்தோம் அப்படின்னா மேலே வந்து இந்த மாதிரி நான் அடுக்கி வச்சுருக்கேன் துணி. இந்த இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா கேப் இருக்குது. இந்த பாக்ஸை வைக்கிறதுக்கு நமக்கு நிறைய இடமும் தேவையில்லை. ஓரமாக வந்து கொஞ்சமாக இடம் இருந்ததுன்னா போதும். இப்போ பா இதில் பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் இடம் இருந்துச்சு. இந்த கேப்லேயே நான் அந்த பாக்ஸை வந்து வச்சுட்டேன்.
ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும்.
இதுக்குள்ளே நம்ம வந்து வைக்கிறப்போ நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும்.
எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும்.
ரொம்ப நீட்டாக அழகாகவும் இருக்கும்.
இதில் குழந்தைங்களோட ட்ரெஸ் மட்டும் இல்லாமல் நம்மளோட இன்னர்வேர் கூட நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம்.
ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். எடுத்து நம்ம யூஸ்.
அடுத்த டிப்புக்கு நான் இந்த பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாக்ஸை வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸை நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி வந்து திங்ஸ் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்மளோட காய்கறிகளோ இல்லை இந்த மாதிரி வந்து நம்ம ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடியில் வந்து நான் டிஷ்யூ பேப்பர் இல்லை, அதனால் வந்து கட்டப்பையோட அந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வந்து நான் டிஷ்யூ மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். அதை விரித்து வச்சுட்டு அதுக்கு மேலே நான் வந்து மிளகா வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறி எதுவாக இருந்தாலும் போட்டு வச்சுக்கலாம். இதுக்காக நம்ம வந்து பாக்ஸ் எல்லாம் வந்து ஆன்லைனில் வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த பாக்ஸ் இருந்தாலே போதும். இப்போ இதில் நான் வந்து முருங்கைக்காவும் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு நான் வந்து டிஷ்யூ எதுவுமே வைக்கலை, நார்மலாக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட டிஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா அடியில் விரித்து வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான மூடி இருக்கும் இல்லையா, மூடி வந்து போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம ஆன்லைன்லலாம் இதுக்கான பாக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூறு இரநூறுபா செலவு பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து வாங்காமல் இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பாக்ஸை வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஒரே கலரில் யூஸ் பண்ணுறப்போ ஃப்ரிட்ஜும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பிளாக் கலர் பாக்ஸ் கிடச்சிது அப்படின்னா ஒரு நாலஞ்சு பாக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணால் கூட போதும். இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சிடுறப்போ இந்த மூடி வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளே என்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாக்ஸ்க்குள்ளே நான் வந்து என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து பாத்திரம் விளக்குறதுக்கு தேவையான லிக்யூடு, சோப்பு, ஸ்க்ரப்பு இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். சிங்க்கு பக்கத்தில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக இதை வந்து வச்சுக்கலாம். இதுக்குள்ளே நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். இதுக்காக நம்ம தனியாக வேறு பாக்ஸ் எல்லாம் வாங்கி வைக்க தேவையில்லை. இந்த ஒன்றே வந்து போதும். இதிலே வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். இதை நான் இப்போ வந்து சிங்க்கு பக்கத்தில் வந்து வச்சுக்கிறேன். நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இதுவும் வந்து நம்ம பிரியாணி வாங்கின பாக்ஸ் தான். இந்த பாக்ஸோட இந்த கேப் வந்து க்ளோஸ் பண்ணி இதுக்குள்ளே ஃபோன் வந்து வச்சு வச்சுருக்கேன். இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க. குழந்தைங்க சப்போஸ் ஃபோன் பார்க்குறவங்களா இருந்தாங்க அப்படின்னா அதுக்குள்ளே ஃபோனை வந்து வச்சு அவங்கக்கிட்ட நம்ம வந்து வச்சு காட்டலாம். இப்படி வைக்கிறப்போ ஃபோன் வந்து டச் பண்ணவும் மாட்டாங்க. அது மாதிரி எடுத்து கீழே போடுறதுக்கும் சான்ஸ் இல்லை. ஃபோனும் உடையாமல் சேஃபாக பார்த்துக்கலாம். இது இது குழந்தைங்களுக்குன்னு மட்டும் இல்லை, நமக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது மூவிஸ் பார்க்குறோம், இல்லை ஏதாவது வீடியோஸ் பார்த்துட்டே வந்துட்டு சமையல் பண்ணுறோம், அப்படி இல்லை நம்ம வந்து பாத்திரம் கழுவுற இடத்துல வச்சுருக்கோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இதனால் நமக்கு வந்து தண்ணி படாது, இந்த ஃபோனும் வந்து சேஃபாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இந்த மாதிரி ஃபோன் பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும் பார்க்கவே. இதுக்கு கூட நம்ம இந்த ஸ்வீட் பாக்ஸை வந்து மூடியோடு யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.